Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஆடி மாத ஸ்பெஷல் thengai paal, aadi paal thengai paal payasam. இது எது வேணாலும் நம்ம சொல்லலாம். ஆடி மாத ஸ்பெஷல், வெள்ளி செவ்வாய் எல்லாம் செய்வாங்க. ஆடி 1க்கு இதை அதிகமாக செய்யக்கூடிய ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த aadi paal recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. நல்லா கலர் மாறட்டும், கரிஞ்சிடக்கூடாது. நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு அது தனியாக அப்படியே ஆற விட்டுடுங்க. இது நான் இந்த அளவுக்கு ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு தேங்காய் எடுத்து துருவுனது ஒரு கப் அளவு இருக்குது. அதை நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முதல் பால், இதில் ஒரு முதல் பால் ரெண்டாவது பால் எடுத்து வச்சுக்கணும். இது கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் முதல் பால் எடுத்து வச்சுக்கிறேன். இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிடுவோம். இதை நம்ம முதல் பால் எடுத்து தனியாக வச்சுட்டு மறுபடியும் இந்த தேங்காயை நம்ம மறுபடியும் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா அதிக அளவு தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி ரெண்டாவது பால் மூணாவது பால் எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இது ரெண்டாவது பால் எடுத்து தனியாக ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. அதே போல் இன்னொரு தடவையும் ஒரு பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வந்திருக்கு எனக்கு ரெண்டாவது பாலும் மூணாவது பாலும். ஒரு மிக்சி ஜாரில் ஆறுன பாசிப்பருப்பை மொதல் வந்து கோர்ஸாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. கோர்ஸாக பவுட்ரு பண்ணிவிட்டு இதில் நான் ஏற்கனவே ஒரு 7-8 முந்திரி பருப்புகளை நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அரைச்சிருங்க. இதுக்கு நான் ஒரு கப்பு தேங்காய்க்கு ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். அளவுன்னு பார்த்தீங்கன்னா 150 கிராம் இருக்கும். இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வெல்லம் கொதித்து வரணும். அந்த வெல்லத்தினுடைய வாசனை எல்லாம் நல்லா போயிடணும். பாகுபதம் தேவை கிடையாது. நல்லா வெல்லம் கொதித்து அந்த வாசனை போயிடணும். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இது ஆடி மாதம் முழுவதுமே நம்ம வெள்ளி செவ்வாய்க்கு நம்ம செஞ்சு சாமிக்கு நிவேதனமாக வைக்கலாம். ஆடி 1ஆம் தேதிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அன்றும் வச்சு நம்ம சாமிக்கு செய்யலாம். இதில் நம்ம ரெண்டாவது பால் மூணாவது பால் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? அதை ஒரு பவுலில் ஊற்றிக்கோங்க. கடாயில் ஊற்றிட்டு அதில் நம்ம அரைச்சி வச்ச பாசிப்பருப்பு விழுதை அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க.
கொஞ்சம் மிக்சி ஜாரை நல்லா அதில் கொஞ்சம் மிச்சம் இருக்கும், அதில் கொஞ்சம் நல்லா கழுவி ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு இது வந்து திரிஞ்செல்லாம் போகாது உங்களுக்கு. நல்லா கொஞ்சம் கட்டியாக வரும். கொல கொலன்னு வர்றப்ப நம்ம இதில் முதல் பால் சேர்த்துக்கலாம், வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இது வந்து தலை ஆடிக்கு அழைக்கிற பொண்ணு மாப்பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதம் முழுவதும் பௌர்ணமி வருது. வெள்ளி செவ்வாய்க்கு நீங்கள் செஞ்சு சாமிக்கு நிவேதனமாக வைக்கலாம், பிரசாதமாக வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆடி மாதம் கிடையாது, உங்களுக்கு தை மாதம் கூட நம்ம அம்பாளுக்கு நம்ம செஞ்சுக்கலாம். இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை சேர்த்துட்டு அதிக நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கொதி வந்துச்சுன்னா போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே நல்லா வெல்லத்தை நல்லா கொதிக்க வச்சு தான் வச்சுருக்கோம், அதனுடைய வாசனையும் போயிருக்கும். நல்லா கலந்து கொடுங்க. ஒரு கொதி வந்தால் போதும். நல்லா கொதி வருது பார்த்தீங்களா? இப்போ நம்ம முதல்ல எடுத்து வச்சுருக்கிற பாலை ஊற்றிக்கோங்க. பாலை ஊற்றிட்டு கொதிக்க விடக்கூடாது. லேசாக நுரைச்சி வர்றப்பவே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா முதல் பால் சேர்த்துருக்கிறப்ப ஒரு மாதிரி திரிஞ்ச மாதிரி வந்துடும். லேசாக கொதி வர்ற மாதிரி பபிள்ஸ் வரும். அதோடு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வாசனைக்காக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு இதில் முந்திரி திராட்சையை வறுத்து கொட்டிடுங்க நெய்யில். அருமையான aadi paal thengai paal payasam ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்பாளுக்கு நிவேதனமாக வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.